முதல் ராசியாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு நவக்கிரக நாயகரில் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு இந்த நன்மை உண்டாகும். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும் சந்தர்ப்பம் உண்டு. அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு இருக்கும். சந்திரனின் நகர்வு மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அரசாங்க வேலைகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். காரிய தடைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். புதன் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் சுப காரியங்கள் தள்ளி போகும். வெளியூர் பயணங்களால் பண விரயம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் மங்கள காரியங்களுக்கான செலவுகளை செய்வீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு மேம்படும். சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடை.